அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தூய சர்க்கரை குட்டை இனத்திலிருந்து நாட்டின மாடுகளை மட்டுமே நல்ல முறையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நம் பண்ணை மூலம் விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது வரவாக நம்முடைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல சவலை நிறத்தில் உடல் கூச்சம், மடிக்கூச்சம் அதுபோன்ற எந்த தவறான குணங்களும் இல்லாத, மடிக்கூச்சம் சிறிதளவும் இல்லாத ஒரு நல்ல குணமான முகலட்சணமான சுழி சுத்தமான இரண்டாம் ஈத்து, தற்போது எட்டு மாதம் சினை நடப்பில் உள்ள டாக்டர் மூலம் சினையும் உறுதி செய்யப்பட்ட ஒரு நாட்டுக்குட்டை இரண்டாம் ஈற்று சினை பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது இந்த பசுவினுடைய சுழி விவரங்கள் பார்த்தீங்கன்னா, நெற்றியில் இருக்கக்கூடிய நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி, அந்த கயிறு முடிச்சுக்கு பின்னாடி பார்க்கலாம், ஒரே ஒரு சுழி. முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கும் சுழி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி தான், அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக எந்த தவறான சுழி ஏதும் இல்லாத சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புள்ள, இறுதியாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு அழகான நாட்டுக்குட்டை செவலை பசு இது. இந்த குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. முடிந்த அளவு நாங்கள் எப்போதும் போல் தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.